பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் muruganadigargal சேனலில் புதிய தொகுப்பாக விரதநீதி என்ற பகுதியை திரு வேலக்குடி ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadigargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதர் கரோகரா.
உலகத்துக்கு நல்ல இடத்தை தேடி கொடுக்கலாம் என்று இவ்வுலக அவ்வுலக கீர்த்திக்கு மகாபாரதத்தில் எத்தனையோ செய்திகள் உண்டு. அதை கொடுத்த வேதவியாசருக்கு முதற்கண் நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துவிட்டு மேற்கொண்டு தொடங்குவோம். இன்றிலிருந்து 7 நாட்கள் நிர்விக்னமாக நிறைவேற்றி கொடுக்க வேணுங்கிறதை இங்க பக்கத்தில் எழுந்தருளி இருக்கிற கண்ணனுடைய திருவடிகளிலே பிரார்த்தித்து கொண்டு மேலே தொடங்கலாம். மகாபாரதம்னு சொல்லும் போதே எதி ஹாஸ்தி தத் அந்யத்ர என் நேஹாஸ்தி நதத் குவச்சித்து, இதுல ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுங்கோ, அதை எங்கேயுமே தேடிட்டு போக வேண்டாமா. மகாபாரத புஸ்தகத்துல ஒன்று இல்லைன்னு வச்சுங்கோ, மற்ற எங்க தேடினாலும் கிடைக்காதான் இப்படின்னு சொல்லுவார்கள். எதி ஆஸ்தி தது அந்நத்திர என் நேஹாஸ்தி நதத் குவச்சித்து. அவ்வளவு பெரிய சாஸ்திரம். யார் யார் பிறந்தார்கள், யார் யார் மரித்தார்கள், ஆருக்காரோட சண்டை, யாருக்காரெல்லாம் திட்டம் போட்டு கெடுத்துட்டார்கள், இனிமே மிச்சமில்லை, இத்தனை கதையும் உண்டு. தேர்ந்தெடுத்தா ரொம்ப ஆச்சரியமான சில பகுதிகள் உண்டு. பகவத்கீதை, விஷ்ணு சஹஸ்ரநாமாத்தியாயம், யக்ஷ பிரஷ்னம், சனத்சுஜாதீயம், மோக்ஷ தர்மம், ஆபத் தர்மம், ராஜதர்மம், இப்படி பல பல முத்துக்கள். ஒன்னொன்னுமே 7 நாள் ஆகும்னு வச்சுங்கோ. இருந்தாலும் நாம இப்ப கூடியிருக்கிறது மொத்தமா 7 நாட்களுக்கு தானே. அதனால இருக்கிறதுக்குள்ள தெரிஞ்சுப்போம். இன்னைக்கு அடியே ஆரம்பிச்சிருக்கிறது 7 மணிக்கு. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அவகாசங்கிறது 1.5 மணி நேரம். அதை கண்டிப்பா உங்களிடத்துலேருந்து வாங்கிடுவேன். கொஞ்ச நாளிலேருந்து சீக்கிரமே உங்களை விட்டுடுறேன். ஏன்னா பார்க்க வேண்டியதுக்குன்னு வந்துட்டோம். அடியேன்னு நேரம் ஒதுக்கித்தாகணும், நீங்களும் நேரம் ஒதுக்கித்தான் ஆகணும். முதல் 2 ஆண்டுகளும் ரொம்ப ஆனந்தமா கேட்டுட்டோம். ஆழ்வார்கள் காட்டிய பக்தி நெறி பாசுரமா பார்த்துட்டோம். பாகவதத்தில் ஆழ்வார்கள் என்னென்ன கருத்துண்டு பாசுரங்களா கதையா பார்த்துட்டோம். இப்ப 3வது வருஷம் வந்தா வகுப்பு ஏற ஏற படிப்பு ஏறணும் இல்லையோ. 1வதுல படிச்சதே படிக்க முடியுமா? மேல 2வது ஏறும். 2வதுல படிச்சதுல நிற்க முடியுமா? 3வதுக்கு ஏறித்தான் ஆகணும். அது என்ன 1வதுல ஓரோன்னு ஒன்று நன்னா இருந்ததே, அதையே 12வது வரைக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடாதான்னு ஆறான்னு கேட்க முடியுமா? 12வதுக்குரியதை படிச்சுதான் ஆகணும், கல்லூரி படிப்புக்குரியதை படிச்சுதான் ஆகணும். அதனால மகாபாரதத்திலிருந்து நம் வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான வழிகாட்டுதல்கள், அதை எப்படி யார் சொல்லியிருக்காருங்கிறத பார்ப்போம். நீங்க 1.5 மணி நாழியும் நிமிர்ந்து உட்காந்து தான் கேட்கணும்.
கொஞ்சம் தொய்யிராப்பில் இருந்தா சொல்லுங்க, வேற ஏதான கதை ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு திரும்ப இதே இடத்துக்கு வந்துருவோம். ஏன்னா நமக்கு இன்றைய வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையானது கூட. அதனாலதான் முதல்லயே தெரிவித்தேன், ரெண்டு பேரும் துவக்கி பேசும்போது ரொம்ப முக்கியமான பல கருத்துக்களை வெளியிட்டிருக்காளோ இல்லையோ, அதற்கு மகாபாரதத்துல விடை என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். சனாதன தர்மம்னாலே அது நம் பாரத தேசத்துக்கே உண்டான பெருமை. எத்தனையோ பல்லாயிரம் ஆண்டுகள் பிற்பட்டு மக்களுக்கு என்ன கஷ்டம் வருங்கிறத புரிஞ்சுண்டு என்னைக்கோ எழுதி வைத்தார்களோ இல்லையோ, அதான் ரிஷிகளுடைய தீர்க்க தரிசனம்னு சொல்லுகிறோம். அவர்கள் தங்கள் யோக பிரபாவத்தாலே பகவானுடைய அருளாலும் யோசித்து யோசித்து மக்களுக்கு என்னென்ன ஆபத்து வரும், என்னென்ன இடர்பாடுகள் வரும், அதற்கு இப்போதே என்ன எழுதி வைக்கலாம் என்று பார்க்கிறார்கள். அறிவியல் இவ்வளவு தூரம் முன்னேறதுன்னு சொல்றோம். அறிவியலினுடைய அடிப்படை எங்கேயானு மாறி இருக்கான்னா அது மாறவே மாறாது. அணு எப்படி இருக்க போறது, அது சேர்ந்தா தண்ணீராகும், இந்த வாயு இப்படி, இந்த வாயு இப்படி, இது மாறாது. இதை கொண்டு மேற்கொண்டு மேற்கொண்டு நாம நிறைய கண்டுபிடிச்சுக்கலாமே தவிர அடிப்படை எதுவோ அது அதுவாத்தான் இருக்கும். அதே போல ஆன்மீகத்திலேயும் சில அடிப்படை கருத்துக்களை மகாபாரதம் சொல்லும். அதை கெட்டியாக பிடித்து கொண்டு வாழ்க்கை பாதையில் படிக்கட்டில் ஏறுவதற்கு நாமும் முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற முன் வார்த்தையோட. இன்னும் அதுக்குன்னு வரட்டுத்தனமா இருக்க போறதோன்னு பயப்படாதீங்க. எல்லாம் நன்மைக்காகத்தான் பெரியோர்கள் சொல்லியிருப்பார்கள். நடுவில் நடுவில் அப்படியே பாசுரங்கள் மற்ற கதைகள்னு பார்த்துட்டோம்னால் கேட்கறதுக்கு இனிமையாயிடும். மகாபாரதத்தை பத்தியே சொல்லுவார்கள். இது ரொம்ப உயர்ந்த கருத்துக்களை அழகான செய்யுள்ங்கிற சக்கரை தடவி கொடுக்கப்பட்டிருக்கிற வேப்பங்கொழுந்து அப்படின்னு சொல்றது வழக்கம். ஏன்னா வேப்பங்கொழுந்து அரைச்சி நேரம் சாப்பிடுன்னா நாம சாப்பிடுவோமா? அதில் சர்க்கரையில தடவி 10 ரூபா ஒரு மாத்திரை, அதே வேப்பங்கொழுந்து தான் கொடுக்குறான். ஆனால் அது சர்க்கரை தடவினோடனே 10 ரூபான்னா குழந்தைக்கு உடம்பு சரியா போனப்புறமா அந்த மாத்திரையை கொண்டாங்கிறது. என்னன்னு கேட்டால் பழரசம் தடவி இருக்கான், அதனால் அது ரொம்ப நல்லா இருக்கு, இது தொண்டை வலி சரியா போச்சு, ஜலதோஷம் சரியா போச்சு. சரியா போச்சுன்னா மருந்து நிறுத்தலையேன்னா மருந்தை காட்டிலும் அது தடவி இருக்கிற சர்க்கரை நல்லா இருக்கும் இல்லையோ. மகாபாரதம் அதே போலத்தான். அதனுடைய செய்யுள் இசையை பார்த்தாலும் அவர் எழுதியிருக்கிற அழகை பார்த்தாலும் புனைந்திருக்கிற கதைகளை பார்த்தாலும் எப்பவும் கேட்டுண்டே இருக்கலாம்னு தோணும். இந்த மகாபாரதத்தை யார் உலகத்தில் பரப்பினார்கள்? ஜனமேஜயன்னு மகாராஜா, வைசம்பாயனர்னு ஆச்சாரியன். அந்த கதையை மட்டும் 5 நிமிஷம் சொல்லிட்டு மேல நம்ம விஷயத்துக்கு போகலாம். ஜனமேஜயன் பாண்டவர்களுடைய வழித்தோன்றல், அவன் ராஜாவா இருக்கான். வைசம்பாயனர் மிகச்சிறந்த ரிஷி, அவரிடத்துல மகாபாரதம்ங்கிற சொத்து இருக்கு. இந்த ஜனமேஜயனுக்கு மகாபாரதத்தை சொல்லி அதுல இருக்கிற நீதி கருத்துக்களை புரிய வைக்கணும்னு ரிஷி காசை. அவருக்கு காட்டுல இருக்கார், முக்கிய வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லையே, தியானத்துல மட்டும் இருப்பார். ஆனா ராஜா அப்படியா, ராஜீயமான காரியங்கள் நிறைய இருக்கு இல்லையோ. இவர் ஒரு ஒரு தரமும் வந்து கேட்கிறார், நான் உனக்கு இந்த மகாபாரதம் சொல்றேனே கேட்டுக்கேன் கேட்டுக்கேன்னா. ஆறானு அப்படி வந்துருவாளா?
இப்பெல்லாம் நீங்க இத்தனை பேர் வந்திருக்கீள், அன்னைக்கு அந்த ராஜா வரமாட்டேன்னுட்டான். நீர் பாட்டுக்கு எதையான்னு சொன்னா நான் கேட்கறதுக்கு வருவேனா, முடியாதுன்னு மறுத்தான். அப்ப கேட்கிறார் ஜனமேஜயன் வைசம்பாயனர், நான் ஒன்றும் ரொம்ப சொல்லலே, ஒரே ஒரு பருவம் மட்டும் சொல்லிட்டு போறேன். மொத்தம் 18 பருவம் இருக்கும் இல்லையோ, ஒரு பருவம் சொல்றேனே, முடியாதுன்னுட்டான். ஒரே ஒரு அத்தியாயம் முடியாதுன்னுட்டான். ஒரே ஸ்லோகம், கடைசி பட்சம் ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு போறேன், அதுக்கான அனுமதி கொடுன்னா இவ்வளவு பெரியவர் வந்திருக்காரே நமக்கு ஞான அபச்சாரமா படப்படுறது, சொல்லிட்டு போம் அப்படின்னு ராஜா ஒத்துண்டான். பதில் சொல்றார், ஒரே ஸ்லோகத்துக்கு தான் இப்ப அவகாசம். எப்பவும் 1.5 மணி நாழி பேசினா கிடுகிடுன்னு பேசிடலாம். உமக்கு 2 நிமிஷம் அவகாசம் தரேன், சொல்ல வந்ததை அதற்குள்ள சொல்லும்னுட்டால் தவிச்சு போடுவோம். என்ன எதை வார்த்தையை தேடுறதுக்குள்ளே ஒரு நிமிஷம் போயிடும், மிச்சம் இருக்கிற ஒரு நிமிஷத்துக்குள்ளே சொன்னமா இல்லையாங்கிற சந்தேகம் வரும். நீங்க பேச ஆரம்பிக்கிறச்சே ஒரு மணி நாழின்னு சொல்லி பாருங்க, நீட்டி முழைக்கி 10 நிமிஷம் முன்னுரை வைத்து 10 நிமிஷம் பின்னுரை வைத்து பேசலாம். 2 நிமிஷம் தான் அவகாசம், அதற்குள்ள சொல்லுங்கிற மூல்யம். இந்த வைசம்பாயனர் எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க, வனபங்கத்திலும் கோகிரகணத்திலும் வைபவத்தை பார்த்தும் சுயோதனனும் தசானனனும் சண்டைக்கு சென்றார்களே அறிவிலிகள். ஜனமேஜே என் கதை முடிஞ்சு போச்சு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு நிறுத்திவிட்டார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சொன்னார் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.